dhanusu rasi அன்பர்களுக்கு மே மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளால் அளிக்கக்கூடிய பலன்கள் என்ன, இதனால உங்களுக்கு என்ன மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்றத இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். dhanusu rasi அன்பர்கள் குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்க. எதிலையும் தெய்வ சிந்தனையும் தன்னடக்கமும் தன்னால முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு நல்லதை செய்யணும், உதவி செய்யலனாலும் உபதிரியம் செஞ்சிடக்கூடாதே நினைச்சு செயல்படக்கூடியவங்க. எதுலையும் வில் அன்பு மாதிரி வளைஞ்சு கொடுக்கக்கூடிய அளவுக்கு எதையும் சொல்லிட்டு செய்ய மாட்டீங்க, செஞ்சுட்டு அதனுடைய ரிசல்ட் கொடுப்பீங்க. அந்த லெவலுக்கு மனசுலயே வச்சு எதையும் சாதிக்கக்கூடிய அருமையான ஜாதக கிரக ரீதியில உங்களுக்கு குரு பகவானால கிடைக்கக்கூடிய பலன்களால உங்களுடைய குணாபிஷேகங்கள் இருக்கும். ஆனால் எதுலையுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு தான். ஏன்னா உங்களை பொறுத்தவரையிலும் நேர்மையில ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்க, மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு வாழுவீங்க, அன்புக்கும் பாசத்துக்கும் அடிமையா இருப்பீங்க. ஏன்னா அவ்வளவு அட்வான்டேஜா எடுத்து அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க. dhanusu rasi அன்பர்களுக்கு நடந்தது என்னன்னா, இத்தனை நாட்களா நீங்க மற்றவங்களுக்காகவே நிறைய விஷயங்களை செய்து செய்து எத்தனையோ நன்மைகளை உண்டாக்கி நல்லது செய்தும் பாவின்ற பட்டத்தை கட்டி நிற்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிட்டீங்க. தன் முயற்சியால எதையும் செய்யணும்னு நினைச்சா முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. விடாமுயற்சி உடையவங்க, கடின உழைப்பாளிகள் நீங்க. ஆனா என்னன்னே தெரியல, எது எடுத்து எங்க செய்தாலும் எந்த லெவலுக்கு உங்களுடைய ப்ராஜெக்டை இறங்கி முடிக்கணும்னு பார்த்தாலும் அது கடைசி நேரத்துல 99% பவர்ஃபுல்லா ஒர்க் அவுட் பண்ணி கடைசி 1% அதை டிராப் ஆனா அதனுடைய மன வலி வேதனை எப்படி இருக்குமோ அந்த வழிகளை கடந்து வந்துட்டீங்க. ஏன் இதை, எதனால ஏன் இப்படி இருக்கு அப்படின்றது உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும். காரணம் என்னன்னா, உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டில் உங்களுடைய ராசியினுடைய அதிபதியும் நான்காம் வீட்டிற்கு அதிபதியும் போய் உட்கார்ந்துட்டார். அப்போ இது என்ன ஆயிடுச்சுன்னா, உங்களுடைய ஆரோக்கியத்தையும் பிளஸ் உங்களுடைய நிம்மதி சந்தோஷத்தையும் உங்களுடைய வருவாயையும் கெடுக்கக்கூடிய நிலைகளுக்கு உருவாயிடுச்சு. ஏன்னா எவ்வளவு சம்பாதிச்சாலும் ஆறாம் வீட்டுல போய் உட்காரக்கூடிய குருவால என்ன ஆயிடும்னா, சம்பாதிப்பீங்க, ஒத்தரவும் மிச்சம் வைக்க முடியாது, வரும் எந்த பக்கம் போகும்னு தெரியாது. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் இன்னும் பிரச்சனை நீங்க அதிகரிச்சுக்கிட்டு இருக்குமே தவிர குறைஞ்ச பாடு இருக்காது. நாணயத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தவங்க, நம்பிக்கைக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தவங்க நீங்க. ஆனா நீங்க வாங்கின பணத்துக்காக 2 ரூபாய் 5 ரூபாய் வட்டியா இருந்தாலும் வாங்கி கொடுத்து அந்த இடத்துல நாணயத்தை காப்பாத்தணும்னு நினைச்சு நிறைய விஷயங்களை இறங்கி பார்த்து பார்த்து செஞ்சீங்க. அது என்னவோ ஏதோ தெரியல, நீங்க எவ்வளவு இறங்கி செய்தீங்களோ அந்த அளவுக்கு கடந்த ஒரு வருஷத்துல நிறைய நெருக்கடிகளுக்கு ஆளாயிட்டீங்க.
திக்குமுக்கலாடுற அளவுக்கு உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய சூழலுக்கு ஆளாயிட்டீங்க. அப்போ இங்க எல்லாமே ஹை லெவல்ல திறமையுடன், டேலண்டுடன், அட்வான்டேஜா யோசிக்கக்கூடிய சிந்தனையுடன் இருந்தும் உங்க முயற்சிகளில் நீங்க வெற்றி அடையாததற்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய ராசியினுடைய அதிபதியே போய் ஆறில் மறைந்தது ஒரு பெரும் பாதிப்பு. அப்போ இந்த மே மாசம் 15ஆம் தேதி gurupeyarchi ஆயிடுவார். குரு பெயர்ச்சியாக ரிஷபத்திலிருந்து உங்களுக்கு 7ஆம் வீட்டிற்கு வந்துடுவார். அவர் அந்த இடத்துக்கு வந்துட்டாலே உங்களுக்கு ஒரு பெரிய லெவல்ல ஒரு ஹை பொசிஷன் டாப் கேட்டகரியில் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகுது. அங்க இருக்கக்கூடிய குரு பார்வை டைரக்டா உங்களுடைய ராசியில விழுது. அப்போ பாருங்க, அந்த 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 குரு பார்வை உங்களுக்கு கோடி நன்மைகள் அளிக்கும். அந்த குரு பார்வையால உங்க தொழில் ரொம்ப ஸ்பீடா வேலை செய்யக்கூடிய அருமையான ஒரு ஒரு முன்னேற்றம், ஒரு நல்ல குரோத் கிடைக்கிற அளவுக்கு நல்ல வாய்ப்புகள் அந்த இடத்துல கிடைக்க போகுது. அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுடைய வேலையில ஒரு ஒரு நல்ல ஆக்டிவேட், அதாவது எப்படின்னா உங்களுக்கு மேல இருக்கிறவங்க பார்வை உங்க மேல விழும், உங்களுக்கு கீழே உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற நிலைகள் உண்டாகும். இத்தனை நாள் அந்த இடத்துல எந்த அளவுக்கு மன உளைச்சலை அடைஞ்சி இன்னும் புரியாத பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளானீங்களோ அந்த அளவுக்கு ஒரு சில நல்ல விஷயங்கள்ல இதுக்கு மேல நீங்க சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகும். ப்ரொமோஷனுக்குரிய வழிகள் உங்களுக்கு பிறக்கும். சிலருக்கு சடனா கிளிக் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கெல்லாம் இல்லை. ஆனா குரு பார்வை வந்து உங்க ராசியை மட்டும் பார்க்கறாருன்னு நினைக்காதீங்க, உங்க லாபஸ்தானத்தை பார்க்கறாரு. அப்போ உங்களுடைய ஊதிய உயர்வு, சம்பள ஊதிய உயர்வு அதிகமாக வாய்ப்புகள் இருக்கு. தொழில் ரீதியில ஒரு சில புது முயற்சிகள் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாயிடும். அதுலயும் மூன்றாம் பாவத்திலையும் குரு பார்வை விழுது. அப்போ இறங்கி செய்யக்கூடிய எந்த வேலையும் உங்க முயற்சியோட முழு முயற்சியோட இறங்கி சக்சஸ்ஃபுல் அடைச்சிருவீங்க. சகாயங்கள் கிடைக்கும், நிறைய சப்போர்ட்டுகள் உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாயிடும். இதெல்லாமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ். அதுலயும் குடும்ப ரீதியில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டீங்க. உங்களை சார்ந்தவங்க, உங்களுக்கு வேண்டியவங்க, உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய நீங்க பெற்ற பிள்ளைகள், கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இது எல்லாமே உங்களுடைய மன உளைச்சலை குறிக்கக்கூடிய நிலைமைகள் கடந்த காலகட்டங்கள் இருந்தது. வரக்கூடிய தருணங்களில இதை விட்டு வெளியில வரக்கூடிய வாய்ப்புகளும் பிரச்சனைகளை சரி செய்து அழகா மேனேஜ்மெண்ட் பண்ண போறீங்க. சிலர் டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க மீண்டும் பேச்சுவார்த்தையினுடைய அடிப்படையில ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகள் பிறக்க போகுது. அது மட்டுமல்ல, ரொம்ப நாளா திருமண முயற்சிகள் எடுத்து என்ன ரிஸ்க் எடுத்தாலும் திருமணம் கை கூடல, என்னன்னே தெரியல என்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அதற்குரிய வழிகளும் அதற்குரிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது. கவலைகள் வேண்டாம், கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையா கிடைக்க போகுது. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா நீங்க வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். அதுலயும் உங்களுக்கு உங்களுடைய தொழில் வேலை ரீதியில புது முயற்சிகள் கைக்கூடி வரும். வெளிநாடு வாய்ப்புகள் கைகூடும். வெளிநாட்டுக்கு இருக்கக்கூடியவங்களுக்கும் வெளிநாட்டுல இருக்கிறவங்க நீங்க உங்களுடைய சில முக்கியமான சில பிரச்சனைகள் நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஆனா இப்ப எல்லாமே அப்படியே புரட்டி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. இதை விட்டு எப்படி வெளியில் வரப்போறேன், என்னுடைய பிரச்சனைகள் எப்படி சரி செய்ய போறேன், நாளுக்கு நாள் பிரச்சனைகள் அதிகரிக்குது, இதை விட்டு வெளியில் வர முடியுமா நினைச்ச உங்களுக்கு ஒரு ஹைலைட்டே என்னன்னா, உங்களுடைய ராசிக்கு 3ஆம் பாவத்துல ராகு பிளஸ் 9ஆம் பாவத்துல கேது. அப்போ அந்த ராகு கேதுக்கள் என்ன செய்யணும்னா, அந்த ராகு 3ஆம் பாவத்துக்கு வந்துட்டாலே பவர்ஃபுல்லான மைண்ட் செட்டை கொடுத்துருவாரு. போல்டா இறங்கி செயல்படுவீங்க, விடாமுயற்சி எதையும் முடிப்பீங்க. அது மட்டுமல்ல, உங்களுடைய ஸ்பீடு, உங்களுடைய வேகத்தை கண்டு மத்தவங்க வியப்படைகிற அளவுக்கு இருக்கும். பெரிய லெவல்ல ரீஎன்ட்ரி கொடுக்க போறீங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. என்னை பொறுத்தவரையிலையும் இந்த சான்ஸை மிஸ் பண்ணாம இறங்கி செயல்படுங்க. காத்தடிக்கும் போது தூத்திக்கணும்னு சொல்லுவாங்க. அதற்குரிய வழிகளும் வாய்ப்புகளும் உங்களுக்கு இப்போ கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. குறிப்பா சொல்லணும்னா dhanusurasi அன்பர்களுக்கு பெற்ற பிள்ளைகள் உங்களுடைய முடிவுகள், உங்களுடைய வார்த்தையை மீறி அவங்க சில முடிவுகள் எடுக்கக்கூடிய நிலைகளை சந்திச்சிருப்பீங்க. இது எப்படி சரி செய்யறதுன்னு தெரியாத ஒரு நிலைகள் எல்லாமே உங்களுக்கு சூழ்ந்து இருந்திருக்கும். மீண்டும் அவங்க உங்களுடைய பேச்சுக்கு கட்டுப்படக்கூடிய அளவுக்கு ஒரு கண்ட்ரோல் கொண்டு வந்துருவீங்க. மேற்கொண்டு உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவால ஆரோக்கிய பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. சிலருக்கு அதாவது உங்களுடைய இருதயத்திற்கு கீழே அடிவயிறு வரைக்குமே பிரச்சனைகள் கொடுத்திருக்கும். இதுல குறிப்பா பேக் பெயினில் இருந்து இடுப்பு வரைக்குமே பாதிப்புகள், கழுத்து சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. பெண்களுக்கு இடுப்பு பிளஸ் மூட்டு கெண்ட கால், அதாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குதிகால் வரைக்குமே இந்த பிரச்சனைகள் இருந்திருக்கும். சிலருக்கு பாத எரிச்சல் தாங்க முடியாத அளவுக்கு, தூங்க முடியாத அளவுக்கு இருக்கும். குடைச்சல்கள், படுத்தா நைட் ஆனா குடைச்சல் தூங்க முடியலைங்கன்ற அளவுக்கெல்லாம் சில பாதிப்புகள் இருந்திருக்கும். இதற்கு எல்லாத்துக்குமே ஒரு அழகா ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இது உங்களுக்கு இருக்க போகுது. அதற்குரிய சில வழிகள் பிறக்கும். அந்த வழிகளும் அதற்குரிய ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால கவலை வேண்டாம். எல்லாத்துலயுமே ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிற ஒரு நேரமா இருக்கு. இந்த வருடம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும். சில கிரக பயிற்சிகள் ரொம்ப பாசிட்டிவா உங்களுக்கு இருக்கு. எப்பவுமே நம்மளுடைய லக்னாதிபதியோ நம்மளுடைய ராசியினுடைய அதிபதியோ மட்டும் 6, 8, 12 மறைஞ்சிடக்கூடாது. மறைந்தாலே அது உங்களுக்கு பெரும் நெகட்டிவா மாறிடும். அதனால அந்த குரு பகவானே உங்களுக்கு 7ஆம் வீட்டில் நிக்கிறது மட்டும் இல்லாம அவர் பார்வையே உங்களுக்கு விழுறது பெரும் பாக்கியம். அதனால முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க, பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அடைவீங்க. மொத்தத்துல இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய காலகட்டங்களா இருக்க போகுது. அது மட்டும் அல்லாத உங்களுடைய வாழ்க்கையில புது புது முயற்சிகள் எல்லாத்துக்குமே கை கொடுக்கும். டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, உங்களுடைய தந்தை வழி சொத்துக்கள் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சரி, சரி செய்யக்கூடிய காலமா இந்த மாதத்துல முயற்சி எடுத்தீங்கன்னா அதற்குரிய வழிகள் பிறக்கும். குறிப்பா சிலரெல்லாம் பாத்தீங்கன்னா வீடு வாங்குறதுக்கு உண்டான முயற்சிகள் எடுப்பீங்க. அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டாகிடும். அதனால இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய காலகட்டங்களா இருக்கும். மேற்கொண்டு உங்களது வாழ்க்கையில புத்திரபாகியம் இல்லாம ரொம்ப தடப்பட்டு ரொம்ப நாளா சிரமத்தில் இருக்கிற நினைக்கிறவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கும். கிடைக்கிறதுக்கு உண்டான அந்த தெய்வ அனுகூலம் இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வ வழிபாடுகள் இந்த காலகட்டங்களில் எடுத்து செய்யுங்க. அதே போல உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து உங்களுக்குரிய இஷ்ட தெய்வங்களுக்குரிய பூஜை புனஸ்காரங்களையும் செய்யுங்க. அதனுடைய பலாபலன்கள் உங்களை வந்து அடையும். ஆக dhanusu rasi அன்பர்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கக்கூடிய ஒரு தருணம்.